இயேசுவில் எனக்கு பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய பாடலை நாம் நினைத்து அவரை புகழ்ந்து பாடி அவரை மாட்சிப்படுத்தி இந்த அருமையான நாளிலே அவரது ஆசீரை பெற்றுக்கொள்ள இருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு அன்புக்குரியவர்களே, திருப்பாடல் நூற்று நாற்பத்து எட்டை நாம் ஜெபிக்க இருக்கின்றோம். பல்லவியிலே அழகாக நாம் ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன என்று அவரை புகழ்ந்து பாடுகின்றோம். இயேசுவில் பிரியமுள்ளவர்களே, இந்த அருமையான நாளிலே இந்த புகழ்ச்சியோடு இந்த நாளை ஆரம்பிக்கின்ற பொழுது நம் உள்ளத்திலும் மகிழ்ச்சி, நாம் செய்ய இருக்கின்ற ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் திட்டங்களிலும் நமக்கு புத்துணர்ச்சியையும் ஆண்டவர் தாமே தர இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுகின்ற இந்த திருப்பாடலிலே நாம் காண்கின்றோம், இந்த உலகம் முழுவதும் அவரது படைப்பால் நிறைந்திருக்கின்ற ஒவ்வொரு மரம், செடி, கொடிகள், மற்ற எல்லா படைப்புகளுமே ஆண்டவரை புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்கின்றன. நாம் இந்த படைப்புகளெல்லாம் பார்க்கின்ற பொழுது இறைவனுடைய பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொள்ள முடியும். அவர் உண்டாக்கின இந்த உலகம் முழுவதும் இதோ அவரை போற்றி பாடிக்கொண்டே இருக்கிறது என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவரை ஒவ்வொரு நிலைகளிலும் கண்டு கொள்கின்றார். அதை தான் இந்த அருமையான நாளிலே நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் பார்க்கின்ற ஒவ்வொரு படைப்புகளின் அழகை நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவரை நாம் புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். காரணம், இதன் வழியாக ஆண்டவரே நீர் என்னோடு கூட பிரசன்னமாக இருக்கிறீர், இந்த படைப்புகள் எல்லாவற்றின் வழியாக நீர் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க இந்த அருமையான நாளிலே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பிரியமுள்ளவர்களே, இந்த திருப்பாடலிலே ஆண்டவருடைய மாட்சியை எடுத்துரைக்கின்றார் திருப்பாடல் ஆசிரியர். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் எட்டு இறை வார்த்தை பதினெட்டு இவ்வாறாக நமக்கு அழகாக சொல்கிறது. இக்காலத்தில் நாம் படும் துன்பங்கள் எதிர்காலத்தில் நமக்காக வெளிப்பட போகிற மாட்சியோடு ஒப்பிட தகுதியற்றவை என நான் எண்ணுகிறேன் என்று பவுலடிகளார் சொல்லுகிறார். ஆக எதிர்காலத்தில் வெளிப்பட போகின்ற மாட்சி என்ன? இந்த மாட்சி தான் நீங்களும் நானும் உணர்ந்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். படைப்புகளிலே ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் காண்கின்றோம். அவரது மாட்சியை நாம் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து பார்க்கின்றோம். அதே மாட்சியை நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ளப் போகிறோம் என்பதுதான் புனித பவுலடிகளார் நமக்கு கற்றுத்தருகின்றார்.
இந்த காலத்திலே, இந்த உலகத்திலே நாம் பல துன்பங்கள் பட்டு கொண்டிருந்தாலும், துன்பங்களினால் நாம் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்தாலும், மாட்சி என்ற ஒரு உன்னதமிக்க ஒரு வாழ்வை இறைவன் தரப்போகிறார் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த மாட்சி என்ன? திருவழிப்பாடு புத்தகம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் இறை வார்த்தை நான்கு நமக்கு அழகாக எடுத்துச் சொல்கிறது. ஆண்டவர் தாமே நம் நடுவே இருப்பார், அவரே நமக்கு கடவுளாய் இருப்பார். இனி கண்ணீர் இராது, அவர் எல்லா கண்ணீரையும் துடைத்து விடுவார். இனிமேல் சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, துன்பம் இராது. முன்பு இருந்தவையெல்லாம் மறைந்து விட்டன என்று திருவழிப்பாடு புத்தகத்திலே அழகாக நமக்கு சொல்லப்படுகிறது. ஆக இந்த உலகத்திலே படுகின்ற வேதனைகள் எல்லாம் இறைவனுடைய மாட்சியினால் துடைத்து விடப்படும். எப்பொழுது? இறைவன் நம் மத்தியிலே இருக்கின்ற பொழுது. ஆண்டவர் இயேசுவே நமக்கு கடவுளாகவும் இருப்பார், ஆண்டவராகவும் இருப்பார், நம்மை மீட்டெடுக்கின்ற வழிநடத்துகின்றவராகவும் இருக்கப் போகிறார். அது எப்போது? இயேசுவில் பிரியமுள்ளவர்களே, இந்த அருமையான நாளிலே இறை சமூகமாக நாம் குழும்பி இருக்கின்றோம். குடும்பத்திலும் சரி, நாம் செல்கின்ற இடங்களிலும் சரி, ஆலயத்தில் நாம் இறைவனுடைய பிரசன்னத்தில் இணைந்திருக்கின்ற பொழுதும் சரி, இறைவனோடு நாம் இணைந்திருக்கின்ற பொழுது, அவரது மாட்சியை நாம் உணர்ந்து பார்க்கின்ற பொழுது எப்பொழுதுமே நமக்கு கண்ணீர் இராது, இனி துன்பம் இராது. இந்த உலகத்திலே நாம் பயணிக்கின்ற ஒவ்வொரு நிலைகளிலும் நாம் எப்பொழுது இறைவனை கண்டுகொள்ள மறந்து விடுகின்றோமோ அப்பொழுது அந்த மாட்சியை நாம் இழந்து விடுகின்றோம். குடும்பத்திலும் சரி, மற்ற நாம் வாழ்கின்ற ஒவ்வொரு இடங்களிலும் சரி, இறைவுடைய பிரசன்னத்தை நாம் எப்பொழுது கண்டுகொள்ள மறந்து விடுகின்றோமோ நாம் மாட்சியை இழக்கின்றோம். ஆகவே இந்த மாட்சி என்பது விண்ணக வாழ்வில் கிடைப்பது அல்ல. இந்த உலகத்திலேயே நம் குடும்பத்திலும் நாம் செல்கின்ற இடங்களிலும் பயணிக்கின்ற பயணங்களிலும் செய்கின்ற திட்டங்களிலும் ஒவ்வொரு நிலையிலும் ஆண்டவரை நாம் உணர்ந்து பார்க்கின்ற பொழுது, அந்த இயற்கையிலும் செய்கின்ற திட்டங்களிலும் என் குடும்பத்திலும் என் குடும்பத்தில் வாழ்கின்ற ஒவ்வொருவரிலும் நான் இறைவனை கண்டுகொள்கின்ற பொழுது அந்த மாட்சியை நான் இன்றைக்கே இந்த நொடி பொழுதே நான் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழகாக எடுத்து கூறுகின்றார். ஆகவேதான் எல்லோரும் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் என்று ஒவ்வொருவரையும் அழைக்கின்றார். ஆக நாம் எப்பொழுதும் ஆண்டவரை புகழ்ந்து பாட, அவரது மாட்சியை எல்லாவற்றிலும் கண்டுகொள்ள நாம் இந்த அருமையான நாளிலே கற்றுக்கொள்வோம்.
அப்படி நாம் உணர்ந்து பார்க்கின்ற பொழுது நமது துன்பங்களெல்லாம் ஒரு பொருட்டாக நாம் கருத மாட்டோம். அவைகளை எல்லாம் மாற்றி மாட்சியால் நிரப்பப்பட்ட உள்ளமாக நாம் இன்றிலிருந்தே வாழ தொடங்குவோம். இந்த அருமையான நாள் உங்களுக்கு ஆசீரின் நாளாக அமையட்டும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசித்து காத்து வழி நடத்தி வரும் எங்கள் அன்பு இயேசுவே, இதோ உமது மாட்சியை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றீர். இதோ எங்களுடைய கண்ணீர் எல்லாம் துடைக்கப்படும், உமது மாட்சியால் நாங்கள் நிரப்பப்படுவோம் என்ற அந்த உன்னதமான வாழ்வை நோக்கி பயணிக்கின்ற பொழுது இந்த அருமையான நாளிலே இன்றைக்கு இந்த நொடி பொழுதே அந்த மாட்சியை உணர்ந்து கொள்ள எங்களுக்கு கிருபை புரிந்தருளும். எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்துகிறோம். ஆசீர்வதியும் வழி நடத்தியருளும். இது எங்கள் ஆண்டவரும் மீட்பும் இரட்சகருமான கிறிஸ்து வழியமை பார்த்து மன்றாடுகிறோம். ஆமென்.